சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே இல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. நான் இன்றைக்கி வித்தியாசமாக சினிமா பாடல் இல்லாமல் ராம சங்கீதம், ராமநாமா பாட்டு, ராமகிருஷ்ணாவை. ஏன்னா இன்றைக்கி சப்ஜெக்ட் அப்படி. அதாவது பகவானோட நாமாவை கீர்த்தனமாகவோ இல்லை ராமா கிருஷ்ணா கோவிந்தா நம சிவாயா ஏதாவது ஒன்று, முருகா சண்முகா ஏதாவது ஒரு நாமாவை இந்த கலியுகத்தில் இதை சொன்னாலே பகவான் அதேமாரி இது பண்ணுறவங்கள தன்னை நோக்கி இழுத்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்கிறாங்க. ஏன்னா நாலு யுகம் எல்லாருக்குமே தெரியும். கிருதாயுகம் அப்படிம்பாங்க, சத்தியயுகம் இல்லைன்னா கிருதாயுகம், அப்புறம் திரேதாயுகம், துவாபர யுகம், நம்ம இப்போ இருக்கிற கலியுகம். அந்த ஃபஸ்ட்டு யுகத்தில் சத்தியுகத்தில் எல்லாமே தெய்வங்களாக எல்லாமே இதுவாக இருந்தாங்க. எதுவும் எதுவும் இல்லை, அவங்க அப்படியே உயர்ந்த நிலையிலேயே அப்படியே வாழ்ந்துட்டாங்க. அதனால் அந்த தியானம் வேணும், அது தவம் அதுமாரி பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்தது நம்ம ராமர் வாழ்ந்த திரேதாயுகம், அதில் யஜ்ஞங்கள் யாகங்கள் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்புறம் கிருஷ்ணர் வாழ்ந்த துவாபர யுகம், அதில் அர்ச்சனை, பகவானை பற்றி ஸ்தோத்திரம், அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம்லாம் கூட நம்ம பீஷ்மர் தான் ஏற்றினார். அந்த இதெல்லாம் அதுமாரி இருந்தது. கலியுகத்தில் என்னென்னாக்கா இதேமாதிரி இறை நாமாவை சொன்னாலே ஒரு நற்கதி அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி பகவானே கலியுகத்தில் நம்மளுக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் தெரிஞ்சு அதேமாரி ஒரு தர்மத்தை சொல்லி வச்சிருக்கார். கீதையிலையும் சொல்கிறார், என்னையே என் பேரை என்னையே நினச்சின்னு நாமாவை சொல்லின்னு எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்கிறவனுக்கு நானே அவனோட இந்த உலக சேமம் அதுக்கப்புறம் யோக சேமம் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அந்த இதில் இதில் நம்மளுக்கு இப்போ புரிகிற மாதிரி எப்படி சொல்லணும்னா, நம்ம கவர்மெண்ட்டு நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சோடனே நம்ம இதில் நிறையா பேர் வந்து கீழ்த்தட்டில் இருந்தாங்க. அதாவது ஃபைனான்ஸாக இதுவாக முன்னேறலை. அது என்ன சொல்கிறது வார்த்தை, அந்த அதேமாரி அவங்க முன்னேறாமல் இருந்தாங்க. அந்த இப்போ நம்ம சொல்கிற அந்த ஷெட்யூல் கேஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்னு மலைவாழ் மக்கள், இதேமாரி ஹரிஜன்கள், இவங்கெல்லாம் அப்போல்லாம் ஜாஸ்தி இதில் தனத்தில் முன்னேறாமல் இருந்தாங்க. அப்போ கவர்மெண்ட்டு வந்து அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்தது. படிப்பு, வேலை, அதெல்லாம் இப்போ இப்போ கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அது கொடுக்க வேண்டியது தானே, எல்லோரும் ஒன்றா இருக்கும், எல்லாரையும் முன்னேற்றுறது தானே கவர்மெண்ட்டோட பொறுப்பு, உண்மையான கவர்மெண்ட்டோட பொறுப்பு. இப்போ வேறு இருக்குது, அதெல்லாம் பற்றி நம்ம பேச வேண்டாம். அதனால் பெரியவங்க அதெல்லாம் இப்போ இதை ஏற்படுத்தி வச்சாங்க. அவங்களும் வந்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு ரிசர்வேஷன் இத்தனை பர்சன்ட் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இது பண்ணி அவங்கள உயர்த்துறதுக்காக பண்ணாங்க. இப்போ நடந்துகிட்ருக்கு, இப்போ இருக்குது. அது பண்ண வேண்டியது தான், நல்லது தான் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ நம்ம மனிதர்கள்லாம் கூடி இது பெரிய ஒரு சட்டத்தை ஏற்றும் போதே ஒரு நல்லதுக்காக நம்மளையெல்லாம் காக்க வேண்டிய பகவானுக்கு இன்னும் பொறுப்பு ஜாஸ்தி இல்லையா? அவர் அதை நம்ம முன்ன மாரி எல்லாம் உட்காந்து இவனால் தியானம் பண்ண முடியுமா, யாகம் பண்ண முடியுமா, சோஸ்திரங்கள்லாம் பண்ண முடியுமா, இவனுக்கு ஈஸியாக பண்ணணும் அப்படின்னு எப்படி இங்கே ரிசர்வேஷன் கொடுத்தாங்களோ அதேமாரி கலியுகத்தில் என் நாமாவை சொல்லிவிட்டு என் புகழை பாடின்னு அப்படி இருந்தால் கூட அவனை அப்படி இருந்தான்னா அது வரும்னா நாமா சொல்லிட்டாலே இல்லை, அவன் நாமா சொல்லிகிட்டு இருக்கும்போதே அவன் மனசு சுத்தமெல்லாம் ஆகிவிடும். அவன் எதை எது பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ண மாட்டான், கோவப்பட மாட்டான், பொறாமப்பட மாட்டான். அதேமாதிரி இந்த இது எது எது அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் அப்படிங்கிற இந்த கெட்ட இதெல்லாம் அவனுக்கு வராது. நல்லது வந்து இந்த நாமா வந்து நாமாவே கொண்டு வந்து கரை சேர்த்துரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அது சொன்னாங்க. அதுக்கு அவங்கவுங்களுக்கு உள்ள இஷ்ட தெய்வத்தை நாமாவை எதை சொன்னாலும் அதை வந்து அவங்க வர முடியும். அதுக்காக ராமா தான் சொல்லணும், கிருஷ்ணா தான் சொல்லணும், சிவனை தான் சொல்லணும். அவங்கவுங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சொல்லலாம். சரி, இது என்ன சொல்ல, ஏன்னா தியானத்துக்குன்னா அதுக்குன்னு ஒரு இடத்துல உட்காரணும், ஒரு நேரத்தில் உட்காரணும், இதில் பண்ணணும், யாக யஜ்ஞத்துக்கு எவ்வளவோ பணம் செலவழித்து அதெல்லாம் பண்ணி பண்ணணும். இதேமாதிரி சோஸ்திரம் எல்லாருக்குமே தெரியுதா? லலிதா சகஸ்ரநாமமும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் நம்ம திருவாசகமும் எல்லாம் எல்லாம் எல்லாருக்குமே தெரியுது இல்லை. சரி, அதுக்காக பாமரவங்களும் வந்து அவரை அடையணும் அப்படிங்கிறதுக்காக பகவான் கருணையினால் இதுமாதிரி ஏற்படுத்தி வச்சுருக்காரு. அதனால் அந்த நாமாவை சொல்லணும். சரி, நாமாவில் என்ன பெரிய நாம் ஒரு நாமா சொல்கிறதுனால என்ன இதுவாக இருக்குன்னாக்க, இப்போ நம்மளே இருக்கோம், நம்ம வீட்டில் நம்மளை என்ன கூப்பிட்றாங்க, என்னங்க அப்படிங்கிறாங்க. நம்ம பசங்க என்ன கூப்பிடுது, அப்பான்னு கூப்பிடுது. சகோதர சகோதரிகள் அண்ணா தம்பி அப்படின்னு கூப்பிட்றாங்க.
நண்பர்கள் நம்ம பேரை சொல்லியோ கூப்பிட்றாங்க. இதே மாதிரி யாருக்கு பேர் சொல்லி கூப்பிட்டாலும் யார் எந்த பேர் பேர் சொல்கிறாங்களோ நம்ம திரும்பி பார்க்குறோம். அதனால் இறைவன் நாமாக்கு வந்து பல இருக்கிறதுனால ஒன்றும் இது இல்லை, ஒரே நாமாவை சொல்லணும்னு இல்லை. இப்போ ஒரே இடத்துல இருக்காங்க, எல்லோரும் கூப்பிட்றாங்க, அப்பா என்னங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க, நம்ம பேரை சொல்லி ஒருத்தர் கூப்பிட்றாங்க, மாமாங்கிறாங்க, மச்சாங்கிறாங்க, நம்ம தானே திரும்பி பார்க்குறோம். அப்போ பகவானை எந்த பேர் சொல்லி கொடுத்தாலும் கூப்பிட்டாலும் ஒரே பகவான் தான், ஒரே இறைவன் தான். அவருக்கு பல பேர், அந்த பேரில் நம்ம கூப்பிடும்போது அது அவர் மகிழ்ச்சி அடைகிறாரு. அதை விட்டு இந்த ப இந்த நாமாவிலையும் அர்த்தம் இருக்குது. இப்போ ராமான்னு சொன்னாக்க அது வந்து எப்போதும் ஆனந்தத்தை கொடுப்பவனுங்கிற ஒரு பேர் இருக்குது. இன்னும் சத்ய சாய்பாபா அவர்கள் சொல்லுவாங்க சொல்லுவாங்க ரா வந்து ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறதுல வர ரா நாராயணாய வர்றதுல ரா, அதுமாதிரி ஓம் நம சிவாய அப்படின்னு வர்றதுல ம, ஓம் நம சிவாயில் வர்றத ம, அதில் உள்ள ரா இதில் ம சேர்த்தா ராமா அப்படின்னு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து வைணவர்கள் சைவர்கள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ராமா நாமெல்லாம் பொது. அதனால் ராமாவுக்கு சொல்லலாம், கிருஷ்ணர் சொல்லலாம், எல்லாமே ஆனந்தத்தை தருபவன் அப்படின்னு, ஆனந்தமாக இருப்பவன், ஆனந்தத்தை தருபவன். அவன்கிட்ட ஆனந்தம் இருக்கிறதுனால அதை அள்ளி அள்ளி கொடுக்குறோம். அந்த பேரை சொல்லும்போது நம்மளும் ஆனந்தமாக இருக்கலாம். நம்ம ஆனந்தமாக எப்படி இருக்கிறது? அந்த பேரை சொல்ல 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 கொஞ்சம் இந்த நற்குணங்கள் எல்லாமே வளரும். வரும்போது நம்ம இந்த சுக துக்கங்களையோ இன்ப துன்பங்களையோ ஒரு பொருட்டாக இல்லாமல் எல்லாமே பகவான் செயல் அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம எடுத்துகிட்டு அதேமாதிரி போகிறதுக்கு இது வந்து நிச்சயமாக உதவி பண்ணும். அதனால் ராம நாமங்கிறது ஒன்றும் சாதாரண இது கிடையாது. இது ஒரு சொல்லே எப்படி தானே, ஒரு சொல்லுக்கு எப்படி இருந்தாலும் மதிப்பு இருக்கு இல்லையா? வாங்க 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 நமஸ்காரம் அப்படின்னு கூப்பிட்டாக்க அவன் உள்ளே மகிழுது, இது பண்ணுது, வார்த்தை தானே அதுவும். அதேமாதிரி வந்து உட்காந்து பேசிக்கிறாங்க, கெட் அவுட் வெளில போ அப்படின்னு சொன்னாக்க என்ன ஆகுது? அவங்களுக்கு அது ஒரு ரியாக்ஷன் ஆகுது. அதேமாதிரி ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு அர்த்தம், அந்த துணி அதெல்லாம் இருக்கும்பொழுது அதுமாதிரி ரா இறை நாமாக்கும் இல்லாமல் போகுமா? அதனால் அந்த நாமாவை நம்ம சொல்லி நற்கதி அடையணும். அதனால் வெரி சிம்பிள். இந்த அவசர உலகத்தில் எவ்வளவோ க கஷ்டங்கள் அது இதுன்னு இருக்கும்போது நாமாவை சொல்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. எந்த வேலைக்கு போகும்போது ஸ்கூட்டரில் போனாலும் காரில் போனாலும் சும்மா உட்காந்தாலும் எப்போ இருந்தாலும் அதை சொல்லலாம். அது அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க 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 அதுவே வந்து இதுவாகி போய்டும், உள்ளே பதிஞ்சு போய்டும் அப்படியே. அது வாயை திறந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, மனசுக்குள்ளேயே சொல்லலாம். மனசுக்குள்ளே சொல்லி அது வரும்னுங்கிற ஒரு முதல்ல நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை தான் முக்கியம் இதில். இது ஒரு நாமா தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த இதுலேயும் ஒரு அதை ஒரு இந்த இதுவாக நினச்சிட்டு பண்ணோன்னா அதெல்லாம் வராது. எது பண்ணுறோமோ அதை முழுமையாக நம்ம அர்ப்பணிப்புணர்வோடு அதை சொல்லும்பொழுது அதுக்குள்ளே பலன் இருக்குது. அதேமாதிரி பலன் அடைஞ்சவங்க நிறையா இருக்காங்க. அதை தான் பெரியவங்க நிறையா பேர் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, பண்ணுவாங்க. அதனால் நம்மளும் அதையே சொல்லுவோம். ஹரே ராம ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.